மோடி இன்னும் நான்கு மாதத்தில் எழுபத்தைந்து வயதாகிவிடும், அவர் உடனடியாக பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கலக குரல் எழுப்பியிருக்கிறார் பாஜகவினுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி. சுப்பிரமணிய சாமி என்ன சொல்றாரு? அவர் சொன்னா பாஜக கேட்கணுமா? ஆர்எஸ்எஸ்ஸே அவரை உள்ள சேர்த்துக்கிறாங்களா, இல்லை பாஜக அவரை மதிக்கிறாங்களாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஆர்எஸ்எஸ்னுடைய மனநிலையை பல நேரங்களில் வெளிப்படையாக பிரதிபலிக்கிறவர் சுப்பிரமணியன் சாமி.
I am saying that as far as Hindutva is concerned, Modi's contribution is zero.
அந்த வகையில் மோடி எழுபத்தஞ்சு வயது முடிஞ்ச பிறகெல்லாம் கிடையாது, எழுபத்தைந்து வயது ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி எழுபத்தைந்து வயது ஆரம்பிக்குது அப்படின்னாலே அவர் உடனடியாக பதவியிலிருந்து அவர் ராஜினாமா செய்யணும். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மண்டல் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு குழு வச்சிருக்கிறாங்க, வயதானவர்களெல்லாம் அதில் சேர்த்து ஆலோசனை குழு அப்படின்னு. அதில் தான் அத்வானியை கொண்டு போய் சேர்த்தாங்க, முரளி மனோகர் ஜோஷியை சேர்த்தாங்க, சுமித்ரா மகாஜன் போன்றவர்கள்லாம் கடந்த காலத்தில் ஓய்வு கொடுக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் வேணால் அதில் இருந்துக்கோங்க அப்படின்னுட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதோ ஹிந்தியில் பேர் வரும் அதுக்கு. இந்த குழுவுக்கு தான் அவர் போக வேண்டும் என்கிற முதல் குரல் ஒலித்திருக்கிறது. எழுபத்தைந்து வயது அப்படிங்கிறது தான். அந்தபடி பார்த்தா மோடி இந்த அவருக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய காலம் இவ்வளவுதான் என்கிற குரலை நாம் எப்படி பார்ப்பது? இன்னும் பல காரணங்களை அடுக்கி இருக்கிறார். அந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க மோடி தான் காரணம், அதற்கு பொறுப்பேற்று அவர் பதவி விலக வேண்டும் என்கிற குரலும் கூட ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. சுப்பிரமணிய சாமி என்னென்ன விஷயங்களை பற்ற வைத்திருக்கிறார்? இது ஆர்எஸ்எஸ்னுடைய மவுத் பீஸாக நம்ம பார்க்கணுமா, இல்லை அதை தாண்டி வேறு சில விஷயங்கள் இருக்கிறதா? எந்தெந்த ஸ்டேட்ஸில் இதுக்கு அடுத்து மோடி தொடர்ந்தால் பாஜக வாஷ் அவுட் ஆக போகிறது என்று அவர் பற்ற வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை, அதனுடைய பின்னணி அரசியலை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வெலவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டாக்டர் சுப்பிரமணியன் சாமி ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார், தமிழினுடைய தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்றுத்துக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் பல விஷயங்களை பேசியிருக்கிறார். முதல்ல பேட்டி ஆரம்பித்து ஒரு நிமிஷம் கூட இல்லை, கேள்வி முடிஞ்ச உடனே மோடி ரிசைன் பண்ணணும். அவர் அவங்க வந்து அந்த ஆங்கர் பதறாங்க, இப்போதாங்க அவர் பதவியே எடுத்திருக்காரு, மோடியை ரிசைன் பண்ண சொல்றீங்க அப்படின்னா அவர் கேட்ட மேண்டேட் கிடைக்கல. அவர் சொன்னார், பாஜக முந்நூறு ஜெயிக்கணும், நானூறு ஜெயிக்கணும், தனியாக ஜெயிச்சிருக்கணும், இரநூத்தி எழுபதுக்கு கீழே போயிருச்சு அப்படின்னாலே அவர் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தொடங்கிவிட்டு அவர் ஒரு பாயிண்ட் சொல்றாரு. மோடி இன்னமும் இன்னைக்கு வரைக்குமே கூட அவர் பிரதமராக பதவியேற்றாலும் தன்னுடைய பெரும்பான்மையை இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்திற்குள் நிரூபிக்கவில்லை. அப்படி நிரூபிக்கலைன்னா அவர் எப்படி வெளிநாட்டுக்கு பயணப்படலாம் என்கிற கேள்வியை சுப்பிரமணியன் சாமி ரொம்ப அவர் ஒரு லாஜிக்கோட வைக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, இருநூத்தி எழுபத்தி மூணு பேர் கையெழுத்து வாங்கிட்டு போய் நீங்க குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்துட்டீங்க, ஆட்சி அமைக்க சொல்லிட்டாங்க. இது உண்மையா பொய்யா? அவங்க அத்தனை பேர் உங்க கூட தான் இருக்கிறாங்களா? பாஜக காரங்க இருப்பாங்க சரி, மற்ற கட்சிக்காரங்க அப்படின்லாம் உங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, நீங்க உங்களுக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு ச நாடாளுமன்றத்துக்குள்ள, குறிப்பாக மக்களவை இப்போ அடுத்த திங்கட்கிழமை கூடுகிறது, அன்னைக்கு மக்களவைக்குள்ள உங்களுடைய உறுப்பினர்களை வாக்கு நீங்கள் நம்பிக்கை கோரும் தீர்மானம் கொண்டு வந்து அத்தனை பேரும் அதில் ஓட்டு வாக்கெடுப்பு எடுத்து அதில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்படி நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா தான் நீங்கள் பெருவா பெரும்பான்மை பெற்ற ஒரு அரசினுடைய பிரதமராக இருக்க முடியும். இது இருக்கும்போதே இதுவே இன்னும் நீங்கள் செய்யலை. அதாவது நீங்கள் பிரதமராக பதவி பிரமாணம் எடுத்தாலும் கூட பெரும்பான்மையை இன்னமும் ஃப்ளோர் ஆஃப் the house, நம்முடைய நாடாளுமன்ற அவைகளுக்கு உள்ள நிரூபிக்காத வரைக்கும் நீங்கள் எப்படி வெளியே போகலாம், பிரதமருக்குரிய அதிகாரத்தோடு எப்படி கிளம்பி வெளிநாடு போயிட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறார். இது பெரும்பாலும் ப்ராக்டிக்கலாக பார்த்தா பல நேரங்களில் அதுக்கு வாய்ப்பு இல்லை போல வரலனாலும் கூட அடுத்த திங்கட்கிழமை மிகப்பெரிய விஷயம் உள்ளே இருக்கிறது. ஏன்னா சுப்பிரமணிய சாமி சொல்றார், நான் கலாட்டா பண்ணுவேன் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், ராமர் கோவில் தோற்ற போய்விட்டதா அப்படிங்கிற கேள்விக்கு அவர் சொல்றாரு, ராமர் கோயிலுக்கும் மோடிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மோடி அவர் எங்க கூட வந்து மம்முட்டியை தூக்கிட்டு வந்து மசூதி இடிச்சாரா அப்படின்னு பார்த்தா அதுல அவருக்கு நேரடியாக ரோல் கிடையாது. கோவில் கட்டுவதற்கு பலரும் பண்ணாங்க, நான் கேஸ் போட்டேன், சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, நான் கேஸ் போட்டேன், இவர் என்ன பண்ணாரு, இவர் எப்படி ஓட்டு கேட்க முடியும்? ராமர் கோயிலை கட்டி ராமர் கோயில் இவராக கட்டி கொடுத்தாரு, மசூதியும் நீங்கள் இடிக்கல, கோவிலையும் நீங்கள் கட்டி தரலன்னா நீங்கள் எப்படி அதை வச்சு ஓட்டு கேட்க முடியும்? மக்கள் நிராகரிச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சுப்பிரமணிய சாமி சொன்ன ஒரு பாயிண்ட்டு இது ஆக்சுவலாக எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய பாயிண்ட்டை சுப்பிரமணிய சாமி என்டார்ஸ் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும். அவர் கேட்குறாரு, கோயில் கட்டினா ஓட்டு விழுந்துருமா அப்படின்னு கேட்குறாரு. இது நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, கோவில் கட்டினா எப்படி ஓட்டு விழும்? மக்களுக்கு மாதம் மாதம் வீட்டிலே வேலை சம்பளம் வரணும், சம்பளம் வரணும்னா அவங்களுக்கு வேலை இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விலைவாசியெல்லாம் ஏறி இருக்குது, விலைவாசி ஏறி இருக்கு, உங்களுக்கு சம்பளம் வரல, பல பேர் வேலை இல்லாமல் இருக்காங்கன்னா எப்படி ஓட்டு விழும்? நீங்கள் தோத்ததுக்கு காரணம் உங்களுக்கு ஒழுங்காக நிர்வாகம், ஆட்சி நிர்வாகம் சரியில்லை என்பதற்காக தான் இரநூத்தி நாற்பதுங்கிற லெவலுக்கு நீங்கள் வந்துருக்கிறீங்க என்று பாஜகவினுடைய சுப்பிரமணியன் சாமி குறிப்பிடுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் ஆனால் ஒரு லைனை வந்து அவர் அவர் தீவிர ஆர்எஸ்எஸ்காரர், இந்துத்துவா அதனுடைய கொள்கை தான் அப்படின்றதுனால அவர் சொல்றாரு, தோத்து போனது மோடி தான். அது மகாராஷ்டிராவானாலும் சரி, உத்தரப்பிரதேசமானாலும் சரி, எந்த ஸ்டேட்ல தோத்திருந்தாலும் ராமர் கோயில் கட்டின இடத்துல பாஜக தோத்து இருக்கிறது. தோத்ததுக்கு காரணம் மோடி தானே தவிர இந்துத்துவாவினுடைய தோல்வியாக பார்க்க முடியாது. மோடி என்கிற தனி மனிதர் தோற்று போயிருக்கிறார் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்றாரு. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோகி நாளைக்கு நீங்க உத்தரப்பிரதேசத்தில் எலெக்ஷன் வச்சா கூட யோகி ஜெயிச்சு மீண்டும் ஆட்சி அமைப்பார். ஆனா யோகியை மோடி சிறுமைப்படுத்தினார், யோகியை எந்த முடிவுக்கும் கூப்பல்ல, கலந்துக்கல. அப்ப உத்தரப்பிரதேசத்துக்காரங்க என்னன்னு பார்ப்பாங்கன்னா, நம்ம ஊருக்காரருக்கு மரியாதை கொடுக்கல, அவர் அவமரியாதை பண்றாங்க, எனவே இவர்களுக்கு வாக்களிக்க கூடாதுன்னு தான் யோசிச்சிருப்பாங்க. அந்த மாநில மக்களை சிறுமைப்படுத்துவதற்கு உங்களுக்கு எங்கிருந்து அதிகாரம் வந்தது? மற்ற ஸ்டேட்ல இருக்கக்கூடிய லீடர் மோடிக்கு ஒரு ஒரு வித்தியாசமான வியாதி இருக்கு அப்படின்னு சுப்பிரமணிய சாமி மிக கடுமையான ஒரு பொலிட்டிக்கல் சார்ஜ் வைக்கிறார். என்ன வியாதி அப்படின்னா, எதுலேயுமே அவர் பேரை தவிர மீதி யார் பேரும் வந்துடக்கூடாதுங்கிறது தான் மோடியினுடைய மிகப்பெரிய வியாதி அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். ஏன் அப்படின்னா, இப்போ யோகி சில விஷயங்களை பண்றாரு அப்படின்னாலும் கூட மோடி முகத்தை காட்டி ஓட்டு கேளுங்கன்னா எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. மோடியினுடைய நீங்கள் சட்டம் அங்கே லோ லோக்கல் எலெக்ஷன் நடக்கும். இன்னும் சொல்ல போனால் பக்கத்தில் ஹைதராபாத்தில் தெலங்கானாவில் அங்கே கார்பரேஷன் எலெக்ஷனுக்கு வந்து ஓட்டு கேட்டு போனாங்க, மோடி முகத்தை தான் போட்டு கேட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சட்டமன்ற தேர்தல் இப்போ நடந்து முடிந்த ஒடிஷா வரைக்கும் மோடியினுடைய முகம்தான் பிரதானப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி யோகி ஆனால் மோடியை விட சிறப்பாக அங்கே நிறைய விஷயங்கள் உத்தரப்பிரதேசத்தில் செஞ்சிருந்தாலும் அவர் மூஞ்ச காட்டலைன்னும் போது இந்த மண்ணினுடைய மைந்தரை புறக்கணிக்கிறீர்களான்னு வாக்கு மாறி விழுந்திருக்கு. ஆர்எஸ்எஸ்னால தான் இந்த இரநூத்தி நாற்பதே உங்களுக்கு கிடைச்சிது. அவங்க கிரவுண்டில் இன்னும் ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா மோடி வீழ்ந்து விட்டார், ஆர்எஸ்எஸ் தான் இந்த இரநூத்தி நாற்பதே தட்டு தடுமாறி வர காப்பாற்றி இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து மாதத்தை இந்த அரசு தாண்டாது, கவர்மெண்ட் கவுந்துடும், நிதிஷ்குமார் எப்போ வேணாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு அது அவருடைய ஆசையை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அதுக்கான அதிக அறிகுறி இப்போதைக்கு தெரியல. பட் ஐந்து மாதம் அப்படின்னு அவர் ஒரு டெட்லைன் கொடுத்தாரு. இந்த அஞ்சு மாதம்னு முன்னாடி சொல்லிட்டு பின்னாடி அவருக்கு எழுபத்தி நாலு வயசு முடிஞ்சதுமே அவர் போயிடணும் அப்படின்னு அடுத்த கொண்டு தூக்கி போட்டார். அப்படி பார்க்கும்போது அது எழு அடுத்து நாலு மாதம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வருகிறது. இவருடைய சுப்பிரமணியன் சாமி ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் சொல்றார். ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச கையோட நமக்கு கொடுத்த நேர்காணல் அவர் ஒரு விஷயம் சொன்னார். மோடி மக்களுடைய மேண்டேட்டை ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கிட்டு அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா எதிர்கட்சி வரிசையில் போய் உட்காரணும். டூ ஃபார்ட்டி தான், ஆனால் நீங்கள் ஜெயிச்சிங்க, மோடிக்கு ஆப்கி பார் சார்சோ பார், ஆப்கி பார் மோடி சர்க்கார் அப்படிங்கிறதுக்கு அவங்க மேண்டேட்டாக டூ செவன்ட்டி டூ கொடுக்கல. அப்போ நீங்கள் தனித்த ஆட்சி பெற முடியல அப்படின்போது ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியாக நீங்கள் இருந்து பண்ணுங்க, கோயலேஷன் கவர்மெண்ட் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு அவர் சொன்னார். ராஜீவ் காந்தி இதை செய்திருக்கிறார். இந்திரா காந்தி அவர்களுடைய படுகொலை, அதற்கு பிறகு நடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட சீட்டுகளை ஜெயித்து ஆட்சிக்கு வருகிறது காங்கிரஸ். அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய தனி கட்சியாக காங்கிரஸ் ஜெயிக்கிறது. சுமார் நூற்றி தொண்ணூறு சீட்டு, நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூறுக்குள்ள ஒரு நம்பர், இரநூறு சீட்டு கம்மியாக ஜெயிக்கிறாங்க, ஆனால் நூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருக்குது. அதுதான் இந்தியாவிலேயே பெரிய கட்சியாக அதிக சீட்டு. ஆனால் டூ செவன்ட்டி டூ வரல, மெஜாரிட்டி மார்க் வரல. ராஜீவ்காந்தி சொன்னார், நீங்கள் யாராச்சும் கூட்டணி சேர்த்துட்டு கூட ஆட்சி அமைக்கலான்னும் போது போன முறை நானூறு கொடுத்த மக்கள் எனக்கு அதுக்கு பாதிக்கு கீழே கொடுத்துட்டாங்க, அப்படி என்றால் அவர்களுக்கு நான் போதுமான அளவுக்கு ஆட்சி பண்ணலை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன், நான் எதிர்கட்சியாக தான் இருப்பேன் என்று சொல்லி ராஜீவ்காந்தி எதிர்கட்சிக்கான அந்த இடத்தை எடுத்தார் அப்படிங்கிறத நினைவு கூர்ந்து இங்கே நம்ம ஒப்பு நோக்கத்தக்கதாக அந்த ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி இவர் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அவர் குறிப்பிட்டார். ஆக்சுவலாக இதில் சுப்பிரமணியன் சாமி ஷியாம் சார் சொன்னது அது இவரை ஒரு பாயிண்ட் சொல்றாரு, இவருடைய ஆசை வேற. நீங்க மோடி எதிர் எதிர்கட்சியாக உட்கார்ந்திருந்தா கூட்டணி சர்க்கார்னு உள்ளே போயிருக்கும். கூட்டணி சர்க்கார்னும் போது பல கட்சிகள் இருக்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் தான் தொண்ணூத்தொன்பது ஜெயித்திருந்தார்கள், ராகுல் காந்தி ராஜினாமா பண்ணிடுவார் தொண்ணூற்றி எட்டு. இப்போ ஒரு மூன்று அல்லது நான்கு சுயேட்சை வந்து ஆதரவு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஆல் டுகெதராக பார்த்தாலும் ஒரு one nought one one nought two வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்படி வருது அப்படின்னா ப்ளஸ் மீதி அத்தனை மீதி இரநூத்தி அறுபது மீதி நூற்றறுபதுக்கும் நீங்கள் கூட்டணிகளை தான் எல்லாரையும் நாடி இருக்கணும். அப்போ எல்லாருக்கும் கேபினட் பிரிக்கும் போது ஒரு பெரிய ஃப்ரிக்ஷன் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. வாஜ்பாய்க்கு உங்களுக்கு அங்கே இது நடந்தது இல்லையா, தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பது அந்த பதிமூணாம் பதிமூணு மாத கவர்மெண்ட் அந்த மாதிரி வந்துடும். அப்படி வந்திருந்தா சில ஆறு மாதத்தில் அவங்களே கவுந்து இருந்தாங்கன்னா அப்புறம் எலெக்ஷன் வச்சு நீங்கள் பெரிய லெவலில் ஜெயிச்சு வந்திருக்கலாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது சுப்பிரமணியன் சாமியினுடைய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஆறு மாதம் எட்டு மாதம் கூட எதிர்கட்சி வரிசையில் உட்காருவதற்கு மோடி விரும்பவில்லை அப்படிங்கிறது அவருடைய ஒரு ஸ்பேஸாக இருக்கு. ஆர்எஸ்எஸ் ஆறு மாதத்தில் மோடியை ரிட்டையர்மெண்ட் கொடுத்து விடும் என்கிற ஒரு விஷயத்தையும் அவர் பற்ற வைத்திருக்கிறார். ஆர்எஸ்எஸ் இல்லைன்னா பாஜக ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலாக ஜேபி நட்டா சொன்னதற்கான எதிர்வினையாக தான் நம்ம பார்க்கணும். நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஆல் தான் வளர்த்து வளர்த்தெடுக்கப்பட்டோம், இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் தாண்டி வளர்ந்துட்டோம், அவங்கள நாங்கள் சார்ந்திருக்கணும்னு அவசியம் இல்லை என்பதற்கு தான் அவர் சொல்லிவிட்டு சில பாயிண்ட்ஸ் அவர் பேசுகிறாரு. ஜேபி நட்டாவை கொண்டு வந்து நீங்கள் எதில் வச்சுக்கிட்டீங்க, ம கேபினெட்டில் உள்ள வச்சுக்கிட்டீங்க. அதே போல் நிர்மலா சீதாராமன் அவர்களை நிதியமைச்சராக வச்சுருக்கீங்க, டாக்டர் எஸ் ஜெய்சங்கரை இதுவா வெளியுறவுத்துறையாக வச்சுருக்கிறீங்க, இவ்வளோலாம் பண்ணியிருக்கிறீங்க. இவங்க ஏன் மக்களை சந்திச்சு வந்த ஒரு ஒரு முறை கூட மக்களை சந்திச்சு ஜெயிச்சு வந்தவங்களா இல்லாத ஆட்களை கூப்பிட்டு கூப்பிட்டு மோடி வச்சுக்கிறார் அப்படின்னா அவங்களாம் அரசியலில் ஜீரோ, நாளைக்கு கட்சியை கைப்பற்ற வேலையை ஒருத்தவங்களும் பண்ண மாட்டாங்கிறதுனால இவர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு மோடி பக்கத்தில் வச்சுக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொல்லக்கூடிய சுப்பிரமணியன் சாமி கடந்த காலத்தில் ராஜ்யசபாவில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பட் அவர் லோக்சபாவிலும் கூட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரோட ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா மூன்று முறை லோக்சபா, மூன்று முறை ராஜ்யசபா எம்பி அப்படின்னு இருக்கும் கடந்த காலத்தில். இன்னமும் அப்படிதான். ஏன்னா இப்போ அதுக்கு பிறகு அவருக்கு டென்யூர் ராஜ்யசபா கொடுக்கல பிஜேபி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ நான் ஆறு முறை பார்லிமெண்டேரியனாக இருந்தவன் அப்படிங்கிறது அவருடைய இதாக இருக்குது. பட் அவர் குறிப்பிடுவது இவங்கெல்லாம் மோடியை எதிர்த்து போயிட மாட்டாங்க, மோடிக்கு எதிராக கலகம் பண்ணிட மாட்டாங்க, அந்த நம்பிக்கையில தான் மோடி இவங்களெல்லாம் பக்கத்தில் வச்சிருக்கிறார், அவருக்கு ஆக்சுவலாக பயம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபினட் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. மோடி ஸ்ட்ராங்காக இல்லை, அப்போ ஒட்டுமொத்த கேபினட்டுக்குமான பவர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது என்கிற பாயிண்ட். இதுக்கு அடுத்தது அவர் வைத்தது தான் மிக முக்கியமானது. அதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய குரலா விருப்பமா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். என்ன அப்படின்னா இப்போ அடுத்தது வரக்கூடிய அக்டோபர் மாதத்துக்குள்ள அடுத்தடுத்து பல மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. முதல்ல மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா அஃப்கோர்ஸ் அங்கே தான் நாக்பூர் இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை கழகம் அங்கே தான் இருக்கிறது, தலைமையகம் அங்கே தான் இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்ல இருந்து தான் நிதின் கட்கரி வளர்த்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இதை ஒரு பக்கம் வச்சோம் அப்படின்னா ஆர்எஸ்எஸ்னுடைய பேஸ்டியனான மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சியை பிடிக்குமா என்றால் இருக்கும் ஆட்சியை பாஜக பறிகொடுக்கும் என்று சுப்பிரமணியன் சாமி ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாரு. அவருக்கு அது அதுக்கு அவர் பல காரணம் சொல்றாரு. ஆக்சுவலாக மோடி மேலே தொடங்கி அமித்ஷால இருந்து இன்னைக்கு பாஜகவினுடைய முகமாக, மகாராஷ்டிராவினுடைய முகமாக இருக்கும் தேவேந்திர ஃபட்னாவிஸ் வரைக்கும் சுப்பிரமணிய சாமி தொடர்ந்து வைக்கிறது கோவிலை இவங்க ஆட்டையை போட பார்த்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காரு. இங்க தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அறநிலையத்துறையின் மீது வைக்கக்கூடிய அத்தனை குற்றச்சாட்டுகளையும், ஏன்னா வடக்க சில கோவில்களில் மோடியும் அமித்ஷாவும் ட்ரஸ்டிகளாக அவங்க ட்ரஸ்டிகள் அல்லது அதற்கு மேலே நிர்வாக குழுவில் அவங்கள உள்ள சேர்த்துருக்காங்க. இது ரெண்டுத்துல ஏதோ ஒரு பொறுப்பு, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். இது இந்த பக்கம் பார்த்தா தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவங்க ஆட்சியில் கோவில்களை அவங்க கட்டுப்படுத்த பார்க்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் போடுவீங்களான்னு தன்னுடைய பாஜகவில் அவர் இருக்கிறாரு. பாஜகவில் ஒரு மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் துணை முதலமைச்சராக இருக்கிறவரின் மீது ஆர்எஸ்எஸ்னுடைய செல்லப்பிள்ளை, இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் தான், ரொம்ப தீவிரமான ஆர்எஸ்எஸ்காரர். அவர் ஆக்சுவலாக நேஷனல் லெவலுக்கு கொண்டு வரணும்லாம் பார்க்கக்கூடியவர் தேவேந்திர ஃபட்னாவிஸ். அவரின் மீது சுப்பிரமணிய சாமி கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கார். அங்கே இருக்கக்கூடிய கோவிலை நீங்கள் ஆட்டையை போட பார்க்குறீங்க, சுரண்டி கொள்ளடிக்க பார்க்குறீங்க என்று பாஜகவினுடைய துணை முதலமைச்சரின் மீது சுப்பிரமணியன் சாமி பாஜக மூத்த தலைவர் கேஸ் போட்டிருக்கார் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். அவர் சொல்ற தேவேந்திர ஃபட்னாவிஸ் அங்கே இருக்கிற வரைக்கும் பிஜேபி is finished, வேற எங்கன்னா அனுப்பிடுங்க, டெல்லிக்கு அனுப்பிட்டு வேற எங்கன்னா அனுப்பி விட்டுருங்க, அப்படியும் ஜெயிக்காது. ஏன்னா மோடி அங்கே வச்சிருக்க கூட்டணி கட்சி அது வந்து அஜித் பவார் ஆனாலும் சரி, இந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே ஆனாலும் சரி, இவங்கெல்லாம் ஃபுல்லாக கட்சி கிடையாது. ஆப்போசிட் சைடில் இருக்கிறவங்களுக்கு பலம் இருக்குது. அது ஒரு உடஞ்ச ஃபேக்ஷனாக தான் பார்க்க முடியும். பிஜேபி இப்போ அவங்களுக்கு நிறைய சீட்டை கொடுத்தானே, ஏன்னா ஒருத்தர் முதலமைச்சராக வச்சுட்டு அவர் கட்சி கம்மி சீட்டு கொடுக்க முடியாது. ஏக்நாத் ஷிண்டேவுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அஜித் பவார் நீங்கள் நிதி அமைச்சராக வச்சிருக்கிறீங்க, நம்பர் டூ ரெண்டு பேர் இருந்தாலும் பவர்ஃபுல்லான இலாக்கான்னு பார்த்தா ஹோம் அஃப்கோர்ஸ் அங்கே மாநிலத்தினுடைய சட்ட ஒழுங்கு உள்துறை அப்படிங்கிறது ஃபட்னாவிஸ்டே இருக்குது. பட் நிதித்துறைங்கிறது இன்னும் கூடுதல் வளம் கொழிக்கக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நாளை பின்ன ஏதாச்சும் நாலு எம்எல்ஏஸை வாங்கணும்னா அவர்களுடைய உதவி நீங்கள் நாடலாம், ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர் இல்லையா. ஸோ அப்படியான ஸ்பேஸ் எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் சீட்டை குறைச்சி கொடுக்க முடியாது, கூட்டி தான் கேட்பாங்க. இன்னும் சொல்ல போனால் ஷிண்டேவும் சரி, ஃபட்னா இவர் பவாரும் சரி, அஜித் பவாரும் சரி, லோக்சபாலே அவங்க கொடுத்த சீட்ஸ்லேயே திருப்தி இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. ரொம்ப நாள் ஆக்சுவலாக இழுபறியில் இருந்தது. ஏன்னா அவங்க நிறைய கேட்டாங்க. பட் இது லோக்சபா எலெக்ஷன் இதில் பார்த்துக்கலாம், சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு நாங்கள் கூட கொடுக்குறோங்கிற மாதிரி சில நெகோஷியேட்டிங் ப்ராமிசஸ் எல்லாம் பண்ணாங்க, சில ராஜ்யசபா சீட்ஸ் எல்லாம் பேசினாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கா. இந்த மகாராஷ்டிரா மோடி இருக்கிற வரை காலி ஆகிடும். ஏன்னா மோடி அவர் மூஞ்ச திரும்ப கொண்டு போய் காட்டினார்னா ஏற்கனவே பார்லிமெண்ட்லேயே போடல, சட்டமன்றத்துக்கு எப்படி போடுவாங்க அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாரு. இதோட நிறுத்தலை, அடுத்தது இதே அக்டோபர் மாதம் தேர்தல் நடைபெறக்கூடிய ஹரியானாவும் காலியாயிரும் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறார், ஆரூடம் சொல்லியிருக்கிறார். நம்ம அதை ஆரூடம்னே எடுத்துக்கலாம். அவர் சொல்றாரு, இன்னைக்கு மனோகர் லால் கட்டார் ஹரியானாவுடைய முன்னாள் முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னாடி தான் ரிசைன் பண்ண வச்சாங்க. அவர் ரிசைன் பண்ணிட்டு வந்து தான் எம்பிக்கு நின்று இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்கிறார் மனோகர் லால் கட்டார். இங்கே இதில் பார்த்தீங்க அப்படின்னா கேபினட்ல நைன்த் பொசிஷன் மனோகர் லால் கட்டார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகர்ப்புற மேம்பாடு அதற்கான அமைச்சராக இருக்கிறார். அதே போல் விவசாயம்னு நினைக்கிறேன், இல்லைன்னா இங்கே சிவராஜ் சிங் சௌஹான் தான் உங்களுக்கு விவசாயம் மற்றும் கிராமப்புற மேம்பாடு, நகர்ப்புற மேம்பாட்டுக்கான அமைச்சராக மனோகர் லால் கட்டார் இருக்கிறார். ஸோ அவர் அங்கே வந்துட்டார். ஸ்ட்ராங்காக இருந்த தலைவரை மேலே கூப்பிட்டு வந்துட்டீங்க. நயப் சிங் சைனியை கொண்டு போய் போட்டாலும் கூட இன்னைக்கே உங்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது. திரும்ப எலெக்ஷன் வந்தால் காங்கிரஸ் ஆம் ஆத்மி சேர்ந்து நின்னால் அல்லது நிற்கலைனாலும் காங்கிரஸ் ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கு வருகிறது. அப்போ இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது? ஒரு தீபிந்தர் ஹூடாவே அடுத்து காங்கிரஸ் சிஎம் கேண்டிடேட்டாக நிறுத்துதா என்ன அப்படிங்கிறது, தீபிந்தர் சிங் ஹூடாவை நிறுத்தினா என்ன ஆக போகுது? இவங்க தரப்புல திரும்ப நயப் சிங் சைனி நிறுத்துவாங்களாங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட் அவரை நம்பி ஒரு எம்பியை கொண்டு வந்து இங்கே உள்ள விட்டு கட்டார் தான் கடைசி வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். அவர் முடிச்சு அங்கே மேலே கேபினெட்டுக்கு போகிற வரைக்கும் அவர் தான் பார்த்தாரு. காங்கிரஸ் அதை கவுக்கலை. ஏன்னா நாலு மாதத்துல எலெக்ஷனை கவுத்து விட்டோம்னா இவங்க பரிதாப அலையில ஏதாச்சும் இவங்களுக்கு வந்துட்டா என்ன பண்ணுறது, சிம்பத்தின்னு கவுக்காமல் இருக்கிறாங்க. இங்கேயும் காலி ஆகிடும் அப்படிங்கிறத அவர் கோடு பேசியிருக்கிறார். ஸோ இப்படியாக பல விஷயங்கள், பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது. மூணு மாதம், நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் அப்படின்னு பல விதமாக டேட்டை சுப்பிரமணிய சாமி டே ஒன்லேருந்து சொல்லிட்டு இருக்கார். இது நடக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா மோடி போன்ற ஆட்கள் அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் அது நழுவி போவதற்கு எந்த காலத்திலும் விடமாட்டார்கள். ரெண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாய் செய்த மிகப்பெரிய தவறு, ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவங்களே நம்ம நமக்கு ஒரு பெரிய அலை அடிக்குது என்ற நம்பி வந்த ரிப்போர்ட்ஸை நம்பி ஆட்சியை கலைச்சிட்டு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே தேர்தலை நடத்தி தோற்று போய் யூபிஏ கவர்மெண்ட் வந்தது. மன்மோகன் சிங் பிரதம அமைச்சர் ஆனார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆட்சியை அப்போ எலெக்ஷனை முன்கூட்டியே நடத்துகிற வேலையை நிச்சயமாக மோடி செய்ய போவதில்லை. அந்த தவிர அவர்கள் ஒரு நாளும் செய்ய மாட்டார்கள். நிதிஷ்குமாரோ மற்றவர்களோ போனால் ஒரு வேலை, அது ஒரு ஃபார்கான் கண் ஒரு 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 லாங் வியூன்னு வச்சுக்கோங்களேன், லாங் சைட்டில். அதுக்கு முன்பாக அவங்க கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் ஒட்டுமொத்தமாக அப்படியே போய் பாஜகவில் சேரலாம். கடந்த காலத்தில் தேமுதிகவில் விஜயகாந்த் கூட இருந்தவங்கெல்லாம் கொத்து கொத்தா போனாங்க இல்லையா, தொகுதி நலனுக்காக ஜிஏ சந்திக்கிறோம்னு. சபாநாயகர் போஸ்ட் அதனால தான் முக்கியம். அப்படி அவங்க மொத்தமாக கிளம்பி அங்கே போயிட்டாங்கன்னு வைங்க, சபாநாயகர் பிஜேபிக்காரராக இருந்தால் நடவடிக்கை எடுக்க போவதில்லை. கட்சியினுடைய அத்தனை பேரையும் இழந்துட்டு இவர்கள் இருப்பார்கள். பாஜகவுக்கு மட்டுமே வெளிப்படையாக ஆதரிப்பதற்கு இரநூத்தி எழுபதுங்கிற கவுண்ட் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தாண்டி வந்துருங்கிறத பார்க்கிறோம். இது ரொம்ப ரொம்ப கவனிக்க தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ டெவலப்மெண்ட்ஸ் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். சுப்பிரமணிய சாமியினுடைய குரல் ஆர்எஸ்எஸ்னுடைய விரக்தியின் குரல். அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆகலாம். இன்னைக்கு மோடியை டச் பண்ணவோ மாத்திர அளவுக்கு இல்லை இப்போதைக்கு என்பதுதான் நாம் பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அடுத்து எப்படி மூவ் ஆகுதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.